அகம் புறம் வலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது திருநெல்வேலியில் எப்படி மிக எளிமையாக கூட்டாஞ்சோறு செய்கிறது, சுவையாகவும் செய்கிறதுங்க தான் பார்க்க போகிறோங்க. இதுக்கு நம்ம தேவையான பொருட்கள் என்னென்னா, 1 கிலோ புழுங்கல் அரிசி எடுத்துக்கோங்க. நீங்கள் எல்லோரும் ஒரு 1/4 கிலோ துவரம்பருப்பு எடுத்துக்கோங்க. ரெண்டையும் அதாவது ஊற வச்சுக்கோங்க. ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. ஒரு குக்கரில் மொத்தத்தில் இந்த கூட்டாஞ்சோறு செய்கிறதுக்கு 12 டம்ளர் தண்ணி வேணுங்க. அதாவது பெரிய டம்ளருக்கு 12 டம்ளர் தண்ணி வேணுங்க. தண்ணி 2 டம்ளர் ஊற்றிருக்கேன். அது ஒரு கொதி வந்த உடனே பருப்பை போட்டு வேகட்டும். அரை வேக்காடு வேகட்டும். தேவையான காய்கறிகள் முருங்கைக்காய், பீன்ஸு, கேரட்டு, கத்திரிக்காய், வாழைக்காய், உருளைக்கிழங்கு, ஒரு மாங்காய். இந்த பாருங்கள், ஒரு எலுமிச்சப்பழ அளவுக்கு ஒரு புளியை ஊற வச்சு வச்சுருக்கேன் நான் தண்ணியில். அது கொஞ்சம் நேரம் ஊறணும். மாங்காவை வெட்டி இந்த தனியாக வச்சுக்கோங்க, முதல்ல போடக்கூடாது. இப்போது நம்ம பருப்பு கொதித்த உடனே அது திருப்பி ஒரு 2 டம்ளர் தண்ணி ஊற்றி அரிசியை போடணுங்க. அரிசி கொதித்த உடனே நம்ம அரைக்க தேவையான பொருட்கள் தேங்காய் எடுத்துக்கணுங்க. ஒரு அரை முறி, பெரிய அரை முறி தேங்காய் திருவி வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு 15 வத்தல் வச்சுருக்கேன். அதோட ஜீரகம், வெள்ளைப்பூடு, சின்ன வெங்காயத்தை பெருபெருன்னு இப்படி அரைச்சி வச்சுருக்கேன். புளியை கரைச்சி வச்சுருக்கேங்க. இப்போ பாருங்கள், அதாவது பருப்பு வெந்துடுச்சு, அரை வேக்காடு. அதுக்கப்புறம் அரிசி வெந்துடுச்சு. அதுக்கப்புறம் காய் போட்டிருக்கேன். இப்போது அந்த அரைச்சி வச்ச தேங்காய் விழுதை போட்டிருக்கேன். புளி கரைச்சி ஊற்றிருக்கேன். மஞ்சள் பொடி போட்டிருக்கேன். அதாவது இது எல்லாமே அரை வேக்காடு வெந்திருக்கணும். நீங்கள் தொட்டு பார்த்திங்கன்னா அரை வேக்காடு வெந்ததுக்கப்புறம் தான் மாங்காயை போடணும். மாங்காய் முதல்ல போட்டால் கரைஞ்சிருங்க. புளியும் கரைச்சி ஊற்றியாச்சு, மஞ்சளும் போட்டாச்சு. இப்போ நீங்கள் என்ன செய்யணுன்னா, நீங்கள் இந்த குக்கரில் மூடி வைக்காமல் நம்ம அப்படியே நீங்கள் இன்னும் கொஞ்சம் வேகணும். அப்படியே ஒரு கொதி வர வரைக்கும், அதாவது தண்ணி கொஞ்சம் வற்றணும். நம்ம 12 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கோம், அது கொஞ்சம் வற்றணும். இந்த பாருங்கள், தண்ணி குறையா இருக்கணும். இப்போ தான் நம்ம என்ன செய்யணும், குக்கரை மூடணும். அதுக்கு முன்னாடி பாருங்கள், உப்பு போட்டேன். அதாவது ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன் உப்பு, பெரிய ஸ்பூனுக்கு. தேங்காய் பூ, துருவின தேங்காய் பூ போட்டிருக்கேன். நல்லெண்ணெய் ஒரு 2 கரண்டி நல்லெண்ணெய், சின்ன கரண்டிக்கு 2 கரண்டி நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ பாருங்கள், தண்ணி மேக்ஸிமம் வற்றிடுச்சு. இப்போ காயம் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேங்க. இப்போ குக்கரில் சிம்லேயே விசிலை போட்டு ஒரு 15 நிமிஷம் கரெக்டாக சிம்லேயே வைங்க. அதாவது அரை வேக்காடுக்கு மேலே வெந்ததுக்கப்புறம், தண்ணி வற்றுனதுக்கப்புறம் சிம்மில் 15 நிமிஷம் கரெக்டாக வைக்கணும். அப்புறம் நீங்கள் அடுப்பை அணைச்சிருங்க, விசில் வரக்கூடாது. இப்போ நான் இன்னொரு சட்டியில் நல்லெண்ணெய் ஒரு கரண்டி ஊற்றிருக்கேன். அப்புறம் கடுகு உளுந்து போட்டிருக்கேன் தாளிச்சதுக்கு. அப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு 100 வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன். வடகம் இருந்தால் வடகம் போட்டு தாளிச்சிக்கலாம். கருவேப்பிலையும் போட்டு நல்லா செவப்பாக வறுக்கணுங்க. சிவப்பு செந்நிறம்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி சிவப்பு நிறமாக வதக்கணும். வதக்கி நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம குக்கரில் ஆவி போனதுக்கப்புறம் தான் திறக்கணும். விசில் வரக்கூடாது, முக்கியமான விஷயம். சிம்லேயே 15 நிமிஷம் வைக்கணும். இப்போ ஆவி போனதுக்கப்புறம் குக்கரை நீங்கள் மெதுவாக திறந்து பார்த்தீங்கன்னா, இந்த பாருங்கள், இந்த மாதிரி வெந்திருக்கும். நல்லா பூவாக வெந்திருக்கும், ஆனால் குழையவே குழையாது. இந்த பாருங்கள், நம்ம தாளிச்சு வச்சுருக்க இந்த தாளிச்சத்தை போட்டு நீங்கள் எடுத்து பாருங்கள்.
அரிசி குழஞ்சிருக்காதுங்க, நல்லாயிருக்கும். உதிர உதிர சூப்பராக இருக்கும். நம்ம தேங்காய் பூ வேறு போட்டிருக்கோம் பாருங்கள். மாங்காய்லாம் அப்படியே முழுசாக இருக்குது. கேரட்டு முருங்கைக்காயெல்லாம் அப்படியே இருக்கு பாருங்கள். குழையவே குழையாது, ரொம்ப சுவையாக இருக்குங்க. இங்கே எல்லாருக்கும் எங்கள் ஊரில் கூட்டாஞ்சோறுனா ரொம்ப பிடிக்கும். நிறைய விசேஷ வீட்டில் கூட்டாஞ்சோறு கண்டிப்பாக வைப்பாங்க. நாங்களாம் மத்தியானம் சுட சுட கூட்டாஞ்சோறு சாப்பிட்டோன்னா ஆறுனதுக்கப்புறம் நைட்டு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். அவ்வளோ நல்லாயிருக்கும். அப்பளம் வச்சு கூட்டாஞ்சோறு, தயிர் வெங்காயம் பிடிக்கிறவங்க தயிர் வெங்காயம் போட்டு சாப்பிடுவாங்க. நாங்கள் அப்பளம் வச்சு சாப்பிடுவோம். சூப்பரான சுவையான ரொம்ப ஆரோக்கியமான நிறைய காய்கறிகள் போட்டு சமைச்சாலே உடலுக்கு ரொம்ப ஆரோக்கியங்க. அதே மாதிரி நிறைய காய்கறி போட்டு அடிக்கடி குழந்தைங்களுக்கு இந்த கூட்டாஞ்சோறு செஞ்சு கொடுங்க. சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்த்ததுக்கு மிக்க நன்றி.